எப்படி இருந்த மனுஷங்களை எப்படி மாற்றி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. இந்த மீனராசிக்காரங்களை எந்த இடத்துலையுமே கம்பீரமாக ரொம்ப வேகமாக செயல்பட்டு இருந்தாங்க இந்த மீனராசிக்காரங்க. ஆனால் சில காலமாகவே அடி மேல் அடின்னு சொல்லலாம். வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே ஒரு இடத்துல ஒரு மூலையில் அடங்கி ஒடுங்கி இருக்கிற சூழ்நிலை தான் இந்த நேரம் மீனராசிக்காரங்க அமைஞ்சிருக்கிறாங்க. பேச்சுக்கு பொறுத்த வரைக்கும் உங்கள் பேச்சுக்கு எந்த இடத்துக்கு போனாலும் மதிப்பு மரியாதை இல்லை. அதுதான் உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் அதிகப்படியான மனவேதனை கொடுத்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. பேச்சு திறமை இருக்கக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த மீனராசிக்காரங்க தான். இவங்ககிட்ட மற்றவங்க பேசணுன்னா கூட ரொம்ப பயந்துக்குவாங்க. ஏன்னா பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்குமே அவங்க மனசுல என்ன உள்ளர்த்தங்கிறத கண்டுபிடிக்கக்கூடியவங்களா இந்த மீனராசிக்காரங்க இருந்திருப்பாங்க. நிறைய விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ம மற்றவங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடியவங்களாகவும் இந்த மீனராசிக்காரங்க இருந்திருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு தான் இந்த நேரத்தில் ஆறுதல் சொல்ல ஆள் இல்லை. நாலு வார்த்தை அனுசரணையை பேசுறதுக்கு கூட ஆள் இல்லாத சூழ்நிலை தான் இருக்கிறீங்க. அப்படியே பேசினாலுமே உங்ககிட்ட அவங்க உங்களுக்கு வம்பு தேடி தரக்கூடியவங்களா தான் இது வரைக்குமே இருந்திருப்பாங்கன்னு சொல்லலாங்க. அதனால யார்கிட்டையுமே பேச பிடிக்காம நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு தான் இருக்கிறீங்க. ஆனாலும் குடும்ப வாழ்க்கையிலும் சரி வெளியிலும் சரி சில பல பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப முக்கியமாக இந்த கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலான மீனராசி அன்பர்களுக்கு இந்த கடனை கட்டி முடிச்சிட்டாலே போதும், அப்பாடான்னு இருக்கும் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே மீனராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரியே எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலுமே ஆரம்பத்தில் நல்லபடியாக நடக்கிற மாதிரி நடந்து சில தடைகள் கொடுத்துட்டு இருக்கிறதாலேயே நீ எதை செஞ்சாலும் அப்படிதான் இருக்குன்னு பேசக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக இருந்திருப்பாங்க. மனசில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வேதனைங்கிறது இல்லாமலாம் இல்லைங்க. வரக்கூடிய நாட்களாவது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குமாங்கிறதா உங்களுக்கு ஏக்கமாகவே இருந்துட்டு வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், குடும்ப வாழ்க்கை, பொருளாதாரம், செய்யக்கூடிய தொழில் வியாபாரம், உடல்நலம், இது எல்லாமே எப்படி அமைய போகுதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கும் பண்ணிவிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லிட்டு போங்க. மொதல் வேலையாக இந்த சேனலில் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மொதல் வேலையாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்தடையும்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே பிரச்சனைகள் இந்த வாரத்தில் பெருசாக இல்லைங்க. நல்ல மாற்றம் தான் காத்திருக்குது. என்ன ஒன்று கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே சும்மாவே ஏழாம் பொறுத்து தான் சண்டையும் சச்சரமாகவே இருக்குது. காரணமே இல்லாத சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆனால் இந்த காலத்தில் முன்கோபத்தை தவிர்த்துக்கிட்டிங்கன்னா போதுங்க, சிறப்பாக இருக்குது. வாழ்க்கை துணைக்கு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கொஞ்சம் உடல்நல பாதிப்பு இருக்கிறதால உடல்நல விஷயத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. அதே மாதிரி பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த நேரம் இந்த மாதவிடாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. முதல் வேலையை நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, சின்னதாக மாற்றம் வந்தாலுமே நீங்கள் மருத்துவர்கிட்ட பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி மன போராட்டங்கிறது இனி இல்லை. குடும்ப வாழ்க்கையிலும் சரி வெளியிலும் சரி தீர்க்கமாக முடிவெடுக்க போகிறீங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவு சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரத்தில் சரியாக உங்களால் தூங்க முடியாது. அப்படியே தூங்கினாலுமே கனவு தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மொதல் வேலையாக குலதெய்வ கோவிலுக்கு போங்க. சர்க்கரை பொங்கல் படையிலிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. கண்டிப்பாக இந்த பிரச்சனைங்கிறது இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. குலதெய்வ கோவிலுக்கு போறீங்கன்னா ஒரு கைப்பிடி மண்ணு நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றது நல்லது. இதனால பல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி கூட இருக்கக்கூடியவங்க பொறுத்த வரைக்குமே அவங்க போலித்தனமான முகம் என்னங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதனால எந்த இடத்துல எப்படி செயல்படணுங்கிற ஒரு யுக்தி உங்களுக்கு தெரியும். அதனால நீங்கள் பயப்பட வேண்டாம். இனி வரக்கூடிய நாட்களில் அக்கம் பக்கம் வீட்டாராக இருக்கட்டும், சொந்த பந்த வகையிலையா இருக்கட்டும், நீங்கள் சமாளிக்கக்கூடிய தன்மை தான். எதுலையுமே இந்த நேரம் நீங்கள் ஒரு பாதுகாப்பாக தான் உணர்வீங்க. உள்ளுணர்வுங்கிறது எச்சரிக்கை தரும். அதனால இந்த நேரம் பயப்பட வேண்டாம். செய்யற தொழிலையும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வருமானத்தை கொண்டு வர முடியும். ஆனால் மனசை தான் இந்த நேரம் நீங்கள் கட்டுப்படுத்தணும். மனசுல எதாவது வாங்கலாங்கிற ஒரு எண்ணம் தான் அதிகமாக இருக்கும், ஆசை அதிகமாக இருக்கும். அதை வாங்கலாமா இதை வாங்கலாமான்னு யோசிப்பீங்க. அதை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்த பாருங்க. அதே மாதிரி தாய் வழியில, மாமா வழியில, இந்த அத்தை வழியில ஏற்பட்ட இந்த மனஸ்தாபங்கிறது நீங்க கூட வாய்ப்பு இருக்குதுங்க. அண்ணன் வழியில கூட இந்த நேரம் நிறைய பேர் பொறுத்த வரைக்கும் மனஸ்தாபம் சந்திச்சிருப்பீங்க கூட பிறந்தவங்க வகையில, அதுவுமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. சொத்து வாங்கக்கூடிய யோகமும் சிறப்பாக இருக்குது. ஆனால் சொத்து வாங்குறப்ப இந்த பத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் வில்லங்க இல்லாமல் இருக்குதான்னு பார்த்து வாங்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த காலம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே மூன்றுல இருந்து சுக்கிரன் வார தொடக்கத்திலே மிதுன ராசியில நுழைக்கூடிய தன்மை உங்க ராசிக்கு சப்தமஸ்தானத்துல வார இறுதியில செவ்வாயும் கூடவே நினைஞ்சு ராசி பார்க்குறாரு. இதனால தெய்வ பக்திங்கிறது அதிகமாக இருக்கும். சும்மாவே மீனராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே இந்த தெய்வத்தோட சிந்தனை தான் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாங்க. ஆலய வழிபாடெல்லாம் அடிக்கடி செய்வீங்க. தெய்வ உணர்வுங்கிறது அதிகமாக இருக்கும். தெய்வாம்சம் நிறைந்திருக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டாலும் இந்த மீனராசிக்காரங்க தான். நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே இந்த மீனராசியில இந்த ஆருடம் பார்க்குறது, இந்த மீனராசிக்காரங்க பெரும்பாலும் இந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது, இந்த பேச்சு மூலதனமாக கொண்டிருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த மீனராசியில நிறைய பேர் இருப்பாங்க. அதுவுமே இந்த காலத்துல தெய்வ நம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அடிக்கடி ஆலய வழிபாடு எல்லாமே செய்வீங்க. உள்ளுணர்வை பொறுத்த வரைக்குமே இந்த தெய்வ சம்மந்தப்பட்ட விஷயத்தை தேடுற மாதிரி தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதுவும் ஒரு வகையில நல்லது தான். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மனசு ஒருநிலைப்படுத்த ஆரம்பிக்கக்கூடிய சக்திங்கிறது தெய்வ வழிபாட்டுக்கு கிடைக்கும். அதனால தாராளமாக நீங்கள் தயங்காமல் செய்யலாம். அது உங்களை வழி நடத்துன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பண வருமானம் பயப்பட வேண்டாம். இந்த நேரம் நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் உழைப்பு கொடுத்து நீங்கள் பண வருமானத்தை வந்து கொண்டு வந்துடுவீங்க. ஆனால் செலவு கொஞ்சம் இருக்கும். அதனால தான் பார்த்து நீங்கள் மனசை கட்டுப்படுத்தி இந்த நேரத்தை செலவு நீங்கள் முறைப்படுத்தணும். வீட்டுக்கு தேவையானதை முதல்ல வாங்க பாருங்கள். மற்றபடி உங்களுக்கு இந்த காலம் சிறப்பான பலன் தான். பெரும்பாலும் குடும்ப உறவுகள் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் பாதிப்பை எதில் ஏற்படுத்துனா கடுமையான பேச்சால மட்டும்தான். உங்கள் மனசு கஷ்டப்படுத்துறாங்கிறதுக்காக பதிலுக்கு நீங்களும் வார்த்தையால் கஷ்டப்படுத்துறீங்க. கொஞ்சம் அது குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுத்துங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போக பாருங்க. விட்டு கொடுக்குறவங்க என்றைக்கும் கெட்டு போகிறதில்ல. இந்த நேர காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இல்லைனாலுமே வாழ்க்கை துணை வழியில் கொஞ்சம் ஆரோக்கிய பாதிப்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால வாழ்க்கை துணையோட உடல்நல சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. தேவையில்லாத டென்ஷன் வேண்டாம். டென்ஷனையும் இந்த அலைச்சலையும் குறைச்சிக்கிட்டாவே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. முத வேலையா அந்த சனிக்கிழமை நாட்களில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு, அனுமன் வழிபாடு, அனுமான் கோவிலுக்கு போங்க.
பெருமாள் வழிபாட்டையும் அனுமன் வழிபாட்டையும் தொடர்ந்து நீங்கள் நீங்கள் இந்த நேரத்தை செய்ய பாருங்க. கண்டிப்பாக அது நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா மீன ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் ரொம்ப நாளாகவே ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சிருப்பீங்க, அது இழுபறியாகவே இருந்திருக்கும். இந்த நேரம் நீங்கள் ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அது பிரச்சனை இல்லாமல் முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் லாபகரமாக முடியும். அரசாங்கம் மூலமாக நீங்கள் உதவி எதிர்பார்த்து நிற்கிறீங்கன்னா இந்த நேரம் சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. கஷ்டங்கிறது இந்த நேரம் இல்லாமலாம் இல்லை, ஆனாலுமே தொடர்ந்து உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சந்தோஷமான செய்தி காத்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் விருந்தினர்களுடைய வருகை உண்டாகும். அதே மாதிரி சுப நிகழ்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பெண்களாக இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு மனசுல எவ்வளோ விஷயங்கள் பொறுத்த வரைக்குமே நீங்கள் போட்டு மனசுக்குள்ளதான் வச்சுட்டு இருக்கிறீங்க, அது வெளிப்படுத்தாம தான் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. குடும்பம் தான் வேணும்னு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எவ்வளோ விஷயம் நீங்கள் பல்ல கடிச்சிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க உங்கள் குழந்தைகளுக்காக. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மனசுக்கு ஏற்ற மாதிரி நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆனாலுமே வீட்டில் இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் வெளியில் பகிர்ந்துக்கிறது வேண்டாம், அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடும். பல பிரச்சனைக்கு தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது தான். பண வரவு பொறுத்த வரைக்குமே குடும்ப நடத்தத்துக்கு தேவையான பண வருமானம் அமையும். குழந்தைகளுடைய கல்வி நிலை சிறப்பாக இருக்குது. குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. அது வர ஒரு வகையில் உங்களுக்கு ஆறுதலான நேரம் தான். கொஞ்சம் வேலையை பொறுத்த வரைக்குமே கஷ்டமான வேலை இல்லாமல் அதிகம் செய்ய வேண்டாம், கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்க பாருங்க. தொடர்ந்து மனசை சந்தோஷமாக வச்சிருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் செய்ய பாருங்க. ஆலய வழிபாடு செய்யறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அதை செய்யுங்க. பாட்டு கேட்கறது இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்குதா அதை செய்ய பாருங்க. மனசு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் குழப்பாடையாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எதை செஞ்சாலும் எந்த முடிவு எடுத்தாலும் அது சாதகமான பலனை இந்த நேரத்தில் தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பல பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய வாரங்களாகவும் இந்த வார காலகட்டங்கள் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மற்றவங்களுக்காக கொஞ்சம் குரல் கொடுக்கணும்னு தோணும். அநீதி கண்ட அந்த நேரத்தில் கொஞ்சம் டக்குன்னு கோவப்பட்டுறீங்க. நியாயம்னு ஒன்று இருக்குல்லன்னு இந்த நேரம் மற்றவங்களுக்காக பரிஞ்சு பேசக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. கொஞ்சம் இந்த நேரத்தில் அந்த விஷயத்தில் கவனம் கொடுக்கணுங்க. பல வம்புங்கிறது அதனால தான் ஏற்படுன்னு சொல்லலாம். வாகன யோகம் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வாகன பயணம் கொஞ்சம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே மதிப்பு மரியாதை உங்களுக்கு கட்சியிலே கிடைக்குங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் ஓரளவு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் கடுமையான உழைப்பு தான் இருக்கும். ஆனால் நீங்களுமே ஓய்வு எடுத்துக்கிறது நல்லது. மாணவர்கள் பொறுத்த வரைக்குமே படிப்பில் முழு கவனம் செலுத்த பாருங்க. படிப்பு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. படித்தது எல்லாமே மனசுல தங்கக்கூடிய நேரம், நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய நேரம். படிப்பில் கவனம் கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. உடம்புல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். அதனால தூங்கி எழுந்ததுமே உடற்பயிற்சி செய்கிறது உங்களுக்கு நல்லது. இதனால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்குங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் குரு பார்வை அமைஞ்சிருக்கக்கூடிய தன்மை, நெருக்கடிங்கிறது எந்த இடத்துல இல்லை. செஞ்சுட்டு வர தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. இடமாற்றம் எதிர்பார்த்து காத்து நிற்கிறீங்கனாலும் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். நீங்கள் இந்த நேரத்தில் எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. நீங்கள் வியாழக்கிழமை நாட்களை மட்டும் இந்த வார காலகட்டங்களை கொஞ்சம் எந்த வேலையிலையும் கவனம் கொடுக்கணும்.
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே புதன், கேது, செவ்வாய் இந்த மூன்று கிரகமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக அமைஞ்சிருக்கிறதால நீங்கள் பயப்பட வேண்டாம். செய்கிற தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது, லாபம் கிடைக்கும். உடம்புல பாதிப்பு இருந்தாலுமே அதை நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த நேரம் நீங்கள் எடுக்கிற முயற்சியால் அது சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துலையுமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான ஒரு வாய்ப்பு தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த வார காலகட்டங்களில் உங்களுக்கு எல்லா நாட்களும் சிறப்பான நாட்கள் தான். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு வெறிய ராகுவை குரு தன்னோட பார்வையால் பார்க்குறாரு. மனசுல இந்த நேரம் முன்னாடி இருந்த குழப்பம் இல்லை, ஒரு தெம்புங்கிறது கிடைக்கும், நிம்மதிங்கிறது கிடைக்கும். புதனுடைய பார்வை இருக்கிறதால எந்த நேரத்தில் எப்படி செயல்படணுங்கிற ஒரு சமயோஜித புத்திங்கிறது இருக்கிறதால நீங்கள் பயப்பட வேண்டாம். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் தேவைக்கேற்ற மாதிரி வருமானம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல்நலத்திலுமே பெருசாக தொந்தரவுங்கிறது இந்த நேரம் இல்லை. சின்ன சின்ன தொற்று சம்மந்தப்பட்ட பாதிப்பு தான் இருக்கும். அதனால இந்த காலகட்டங்களில் இந்த விஷயத்துல மட்டும் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். நன்றி நண்பர்களே. மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.